மாட்டை ரெடியா பூட்டி வச்சா பூட்டுலையா மணி ஆகிருக்குண்ணே. மொத்தம் அதாவது ரெண்டு பந்தயத்துல அந்த ரெண்டு வீடியோ விட்டு அப்ப மொத்தம் மூணு பந்தயங்கள் சரிங்களா? மணி ஆகிட்டு இருக்கு. எத்தனை ரூபாய் அலௌன்ஸ் பண்றாங்க? மாட்டு உரிமை கவனத்துல மாட்டை ரெடியா பூட்டிக்கோங்க. நேரு அதாவது நம்ம மைக் வண்டி லைட்டை முன்னாடி போங்கண்ணே. லைட்டு லைட்டு மாதிரி எந்த வந்து இடையூறு கூடாது. ஆமா, மைக் வண்டி வந்து முன்னாடி நேரு சீட்டு பின்னாடி பதினாறாவது சீட்ல இருந்து வரிசையா வாங்க. மாட்டுக்காரர்கள் உரிமையாளர் அனைவருக்கும் மாட்டை ரெடியா வச்சுக்கோங்க. பந்தயம் விட போது கொஞ்சம் இறங்கி நில்லுங்க, கொஞ்சம் இறங்கி நில்லுங்க. யாரும் முன்னாடி நிக்காதீங்க. வண்டியை கொஞ்சம் கீழே போடுங்க. வண்டி போட்டுவா. ஆனா மாட்டை மறைக்க வரைக்கும் கொஞ்சம் போட்டு போட்டு போட்டோம். வீரசுரமன் துணை புதுச்சின்னியாபுரம் காரியம் பிள்ளையும் கடலலை போல் திரண்டு வருகின்ற கூட்டத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புதுச்சின்னியாபுரம் வீரசுரமன் துணை. ஆறு அடைக்காதீங்க, சிங்கிள் ரோடு. பதினாறு ஜோடி காளைகளில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது புதுச்சின்னியாபுரத்தை சேர்ந்த வீர சின்னம்மன் துணையின் காளைகள் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாவதாக பேருந்தை சேர்ந்த முனிசாமியுடைய காளைகளும், மூன்றாவதாக கார்த்தீஸ்வரா பிவிபுரத்தை சேர்ந்த காளைகளும், ஐந்தாவதாக ஐந்து சாமி சுத்தவர் நினைவாக கேஎம்பட்டியினுடைய காளைகள் ஏழாவதாகவும், எட்டாவதாக கோட்டையோட ஐயனார் துணை எட்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றன. முதலாவதாக வந்து முதல் பரிசை வெல்வதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீர வீரசுரமன் துணை புதுச்சின்னியாபுரம். கொஞ்சம் வண்டி கொஞ்சம் மெல்ல போட்டு வந்து வாங்க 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 வாங்க. பைக் வண்டி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. போட்டு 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 போட்டோம் போட்டோம்.
வண்டிக்காரண்ணா மாட்டை அணைச்சு கரெக்டா போங்க. ஒன்னும் ஸ்பீடா போறீங்க இல்ல ஸ்லோவா போறீங்க. மாட்டை அணைச்சு கரெக்டா போங்க.
பக்கவாட்டிலே பக்கவாட்டிலே காளைகள் முனியசாமியுடைய காளைகளும் கார்த்தீஸ்வரா காளைகளும் வந்து கொண்டிருக்கின்றன. முதல் இடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
அண்ணா பைக் வந்து ஓரம் போட்டாங்க. ஹலோ
தேவிபுரம் தேனி மாவட்டம் கார்த்தீஸ்வரா முதல் முதல் பரிசை வெல்வதற்கு கார்த்தீஸ்வரா.
மைக்கு வேண்டிய கொஞ்சம் முன்னாடி
தேனி மாவட்டத்தை சேர்ந்த கார்த்தீஸ்வரா காளைகள் முதலாவதாகவும், இரண்டாவது இடத்தை பெறா தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த காளைகள் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது. முதல் இடத்தை பிடிப்பதற்கு முதல் பரிசை வெல்வதற்கு இதோ வந்து கொண்டிருக்கிறது தேனி மாவட்டத்தை சேர்ந்த கார்த்தீஸ்வரா.
வண்டி போட்டுனா வண்டி
ஓட்டி வரும் சாரதி சந்திரன்.
போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
ஹலோ போராட்டம். வண்டி போட்டு புதுச்சென்னை வண்டியை திருப்பு போட்டு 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 போட்டு
போட்டு விடு. போட்டு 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 இல்லை போட்டு போட்டு ரெண்டும் போட்டு மூணாவது போய்க்கிறோம்.
போட்டு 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 போட்டோம். முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த கார்த்தீஸ்வரோட காளைகள் முதலாவதாக. திருப்பிட்டாங்க தம்பி, எப்படி பார்த்திருப்பீங்க பார்த்திருப்பீங்க.
கொடி வந்துச்சா? ஆ ஓட்டுப்பா. மெதா மெதா திரும்ப அது திரும்பிக்கலாம். அது திரும்பி ஆ எங்கிட்ட போய் எங்கிட்ட போய் அங்கிட்டு போ.
கொஞ்சம் ஓரம் வந்துக்கோங்க. ஏன் மாடு சுத்தி வருது? ஆமா ஏ டிரைவருண்ணே கொஞ்சம் பார்த்து கவனம் ஓட்டுனேன். ஆளு சொல்றதுக்கு கவனம் ஓட்டுனேன். காவல்துறை சார் கொஞ்சம் ஓரம் வந்துக்கோங்க, சரிங்களா? தவறு நடந்து போச்சு, சிறு தவறு நடந்து போச்சு.
வண்டி நிப்பாட்டு வண்டி நிப்பாட்டு வண்டி நிப்பாட்டு வண்டி நிப்பாட்டு வண்டி நிப்பாட்டு வண்டி நிப்பாட்டுங்க வண்டி நிப்பாட்டுங்க. மாடு போய்க்கிட்டு மாடு போய்க்கிட்டு மாடுதான் முக்கியம். வண்டி கொஞ்சம் பின்னாடி கூட எடுத்துக்கோங்க, பாத்துங்க.
மாடுதான் முக்கியமே.
மைக் மைக் பேசாதீங்க.
ஏய் மாடு சுத்த ரெண்டு சுத்த போதுப்பா.
வண்டி கொஞ்சம் வண்டி பின்னாடி எடுங்க, பின்னாடி எடுங்க, கொஞ்சம் விளைக்கோங்க.
வண்டியை வண்டியை திருப்பினம்மா, திருப்பி வச்சுக்கணே. வண்டியை திருப்பிக்க. போ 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 ஏறு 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 ரைட்டில் ஏறு ஏறு நீ ஏறு போ டக்குன்னு.
போட்டோம்.
மெதா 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 நல்லா ஏறு
வண்டி மாட்டுக்கு பின்னாடியே போட்டு.
ஆ ஏறு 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 ஏறு. மெதா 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 கடிச்சு போ. ஏறு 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 ஒரு நிமிஷம்.
போ போ. சரி.
அவுட்டாங்க.
சரி.
அதான் இல்லை இல்லை அங்கனதான்.
ம் ம்.